Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான பாசிப்பருப்பு முந்திரி லட்டு தான் தயார் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சு தான் அப்படியே கரைஞ்சி போகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் நூறு கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நூற்றம்பது பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு சர்க்கரையை நாலு ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நெய் நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு தவாயை நல்லா சூடுபடுத்திட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நூற்றம்பது பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, மிதமான தீயிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அடுத்தது முந்திரி பருப்பையும் எடுத்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். தேங்காய் துருவலை நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் போய் நல்லா உதிரி உதிரியாக வர்றது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் இருக்கணும். இதை நல்லா முழுமையாக ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அதே தவாயை நல்லா சூடு பண்ணி ஒரு பதினஞ்சு கிராம் போல் நெய் சேர்த்துக்கிறேன். பவுடர் பண்ண சுகரையும் அது கூட சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம் பாக. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஒன்று திரண்டு அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெடியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா சூடு தாங்குகிற அளவுக்கு வந்ததும் நம்ம உருண்டைகளை பிடிச்சு எடுத்துக்கலாம். அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு முந்திரி லட்டு சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.